இன்றைக்கி இந்த வீடியோவில் டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம ஈஸியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்றலாம். ஒரு கப்பு சோறு இருந்தால் போதும், இந்த வாடாவை செஞ்சிடலாம். நான் ஒரிஜினல் வாடா ரெசிபி ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இப்போ நான் வாடாவை இப்படி பிச்சு எடுக்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்கள், எப்படி சூப்பராக உள்ளே உங்களுக்கு கூடு விட்டுட்டு இருக்குது. வெளியில் உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக ஒரு வெங்காயத்தை வதக்கிட்டு அதை சாப்பிடுவோம். அதை எப்படி செய்கிறதுன்னு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்னும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ வாங்க, இப்போ நான் மதியம் ஆக்கின சோறு ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். ரொம்ப நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு கொஞ்சம் சத சதண்டை சோறாக எடுக்காதீங்க. இப்படி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற சோறாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சோறை எடுத்துகிட்டு ஒரு கப்பு சோறு எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஒரு கப்பு அளவு நான் ரவை எடுத்துருக்கிறேன். சாதாரணமாக நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணுமோ இது கூட சேர்த்துக்கோங்க. இது ரெண்டே ரெண்டு பொருள் தான் இதுக்கு நமக்கு தேவைப்படும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். முக்கியமாக சோடா பூவும் இதுக்கு சேர்த்துக்கின்னு அப்போ தான் உங்களுக்கு வாடா நல்லா புளிச்சு வரும். இப்போ இந்த சோறு கொஞ்சம் நல்ல வெற வெறையாக இருக்கிறதுனால இப்படி நம்ம இந்த ரவாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரவாவும் சோறும் சோறு தெரியாத அளவுக்கு பிசைகிற மாதிரி பிசைன்னு நல்லா கையால் அழுத்தி பிசைஞ்சிட்டு இது கூட கொஞ்சம் தேவைப்படுறப்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் தண்ணி ஊற்றின சோறாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் ரவை உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். இப்போ இதை பாருங்கள், நல்லா கெட்டியாக உங்களுக்கு மாவு வந்திருக்குது. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் அப்படியே பிசைஞ்சு வச்சிடுறேன். அதிகமாக தண்ணி தெளித்தோம்னா மாவு நம்மளுக்கு புளிச்சு வரும்போது உங்களுக்கு தண்ணியாக போயிடும். இப்போ இதை அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் மூடி வச்சுருவோம். நம்ம எப்போ தேவையோ அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நம்ம செஞ்சு மூடி வச்சா போதும். நாகூர் வாடா அப்படின்னு நாங்கள் தனியாக ஒரு மெத்தடில் செய்வோம். அதுக்கு இறால் இல்லாமல் செய்ய மாட்டோம், கண்டிப்பாக இறால் போட்டு செய்வோம். இந்த மாதிரி செய்கிறதுக்கு டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதுக்கு சைட் டிஷ் செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெயில் ஒரு மூணு வெங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி போட்டுங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணக்கூடாது. வெங்காயத்தை ரெண்டாக நறுக்கி அதை நீள நீளமாக தான் இந்த மாதிரி கட் பண்ணி போடணும். கொஞ்சம் வெங்காயம் தனித்தனியாக இருக்கிறது மாதிரி மேலே இருக்கிற உள்ள கட்டை மாதிரி உள்ள பக்கத்தை நீக்கிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு தனித்தனியாக வெங்காயம் வரும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இந்த வாடாக்குள்ளே சைட் டிஷ் உங்களுக்கு மஞ்சளாக தான் இருக்கும். அதனால் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். காரமாக இருக்காது. அதனால் மிளகாலாம் சேர்க்க வேணாம். பச்சை மிளகாவோ மிளகாய் தூளோ சேர்க்க வேணாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு ஒரு அரை மூடி அளவு தேங்காய் திருவி வச்சுருந்தேன். அந்த தேங்காவையும் இது கூட சேர்த்துக்குவோம். முக்கியமாக தேங்காய் இதுக்கு தேவைப்படும் வாடாக்கு. இப்போ இதுதான், அவ்வளோதான். இதை நம்ம அப்படியே கிண்டிட்டு சைடில் தூக்கி வச்சுருவோம். நம்ம வாடா சுட்டு முடித்தோடனே இதுக்கு சைட் டிஷ்ஷாக எடுத்து சாப்பிட்டுக்குவோம். ரொம்ப சிம்பிளான சைட் டிஷ் தான் இது. இப்போ நம்ம ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடு வந்த பிறகு வாடா சுடுற மெத்தடு ஒன்று இருக்குது. அந்த முறையில் தான் நம்ம வாடா சுடணும். வடை சுடுறது மாதிரி நம்ம கையாலேயே தட்டி விட்டுட்டு சுற்றக்கூடாது.
இப்போ நம்ம வாடா மாவை பாருங்கள், நல்லா உங்களுக்கு சாஃப்டாக வந்துருச்சு. சோறு ரவை வித்தியாசமே இல்லாமல் அப்படியே சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கங்க. அதுக்கு மேலே ஒரு சில்வர் டப்பாவை இந்த மாதிரி கவுத்து போட்டிருக்கேன். அதுக்கு மேலே ஒரு துணியை விரிச்சிட்டு இப்போ கொஞ்சமாக அதில் தண்ணியை நீங்கள் மேலே தெளிச்சிட்டு இப்போ வாடா மாவை எடுத்து வச்சு நீங்கள் வடைக்கு தட்டுறது மாதிரி தட்டிக்கின்னு அதே மெத்தடு தான் உங்களுக்கு. வாடா செய்யும் போது மட்டும் நம்ம இந்த மாதிரி துணியில் வச்சு செய்யணும். ஊர்லலாம் இந்த நேரத்துலலாம் வாடா உங்களுக்கு செம்மையாக சேல்ஸ் ஆகும் ரம்ஜானுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெருவுக்கு தெரு உங்களுக்கு நாலு கடை போட்டிருப்பாங்க உங்களுக்கு சம்சா, வடை, வாடா அப்படின்னு. இப்போ நமக்கு நல்லா எண்ணெய் சூடு வந்துருச்சு. எண்ணெய் சூடு வந்த பிறகு நம்ம இந்த வாடாவை ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுப்போம். அவ்வளோதான், நமக்கு வாடா நமக்கு நல்லா பொரிஞ்சு வரும். உங்களுக்கு மேலே உங்களுக்கு கொஞ்சம் தெறிக்கிறது மாதிரி இருக்கும். கொஞ்சம் நம்ம பொரி அரிசியும் வறுத்து இதில் போட்டு செஞ்சுக்கலாம். டக்குன்னு செய்கிறதுனால பொரி அரிசி நம்ம வறுத்து போடணும்னு இல்லை. இப்போ பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு வாடா ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான். நமக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்தடுத்து இஃப்தார் ரெசிபிலாம் நிறைய போடுவோம். என்னோடய வீடியோவை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?